بسم الله الرحمن الرحيم. عن أبي موسى الأشعري رضي الله تعالى عنه أنه قال: صلينا المغرب مع رسول الله صلى الله عليه وسلم ثم قلنا لو جلسنا حتى نصلي معه العشاء. قال: فجلسنا فخرج علينا فقال: ما زلتم هاهنا؟ قلنا: يا رسول الله، صلينا معك المغرب ثم قلنا نجلس حتى نصلي معك العشاء. قال: أحسنتم أو أصبتم. الحديث. அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சல்லைனல் மகரிப ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் நாங்கள் மகரிபை தொழுதோம். பிறகு எங்களுக்குள் நாங்களாக பேசிக்கொண்டோம், லவ் ஜலஸ்னா ஹத்தா நுஸல்லி மஅல் இஷாக, இவ்வாறே நாம் அமர்ந்து கொண்டு இஷாவுடைய தொழுகையை நாம் தொழுது கொள்வோம், அதுவரைக்கும் இங்கு இங்கு நாம் அமர்ந்து கொள்வோம் என்று எங்களுக்குள் நாங்கள் பேசிக்கொண்டோம். ஆல ஃபஜலஸ்னா, அவ்வாறு நாங்கள் அமர்ந்தோம். ஃபஹரஜ அலைனா ஃபகாலை மாசில்தும் ஹாஹுனா, அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் வந்து ஏன் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். அப்போது நாங்கள் சொன்னோம், நஜ்லிஸ ஹத்தா நுஸல்லிய மஅகல் இஷா, இஷா தொழுகை வரைக்கும் உங்களுடன் நாங்கள் அமர்ந்திருப்பதாக எங்களுக்கு நாங்கள் முடிவெடுத்துக் கொண்டோம் என்று கூறினார்கள். ஆல அஹ்சன்தும் அவ் அசபத்தும், ஒரு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சரி நல்லதுதான் என்று சொல்லிவிட்டு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், ஃபரஃபஅ ரஅஸஹு இல ஸமாய், வானத்தின் பக்கம் தங்களுடைய தலையை உயர்த்தினார்கள். வக்கான கசீரம் மிம்மா யர்ஃபஉ ரஅஸஹு இல ஸமாய், அதே போன்று எங்களுடன் அமர்ந்திருந்த அதிகமானவர்களும் அந்த வானத்தை நோக்கி தங்களுடைய தலைகளை உயர்த்தினார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், அன் நுஜூமு அமனத்துன் லிஸ்ஸமாயி, நட்சத்திரங்கள் வானத்திற்கு பாதுகாப்பாக இருக்கின்றது. ஃபைதா தஹபத்தின் நுஜூமு அத்தஸ்ஸமா, நட்சத்திரங்கள் எல்லாம் சென்று விட்டால் வானமும் சென்றுவிடும். மா தூ அது, அதற்கு வரைக்கு வாக்களிக்கப்பட்ட ஒன்று அதற்கு வரும் என்று கூறினார்கள். அதை போன்று வான அமானத்துன் வான அமனத்துன் அஸ்ஹாபி, நான் என் தோழர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கின்றேன். ஃபைதா தஹப்து அத்தா அஸ்ஹாபி மா யுஅது, நான் சென்று விட்டால் என் தூதர்களுக்கு என்ன வாக்களிக்கப்பட்டதோ அந்த ஒன்று அவர்களுக்கு வரும். வாஸ்ஹாபி, என்னுடைய தோழர்கள் அமனத்துன் உம்மத்தி, என் சமுதாயத்திற்கு பாதுகாப்பாக இருக்கின்றார்கள். ஃபைதா தஹபா சஹாபி, என் சகோ என்னுடைய தோழர்கள் சென்று விட்டால் அத்தா உம்மத்தி மா யுஅதூன், என் சமுதாயத்திற்கு எது வாக்களிக்கப்பட்டதோ அந்த ஒன்று வந்துவிடும் என்று கூறினார்கள். இது முஸ்லீம்ல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை மகரிப் தொழுகிறாங்க. தொழுதுட்டு அப்ப சஹாபாக்கள் பேசிக்கிறாங்க, நம்ம இஷாவையும் நபியுடனே தொழுக வேண்டும், அது வரைக்கும் இங்கே நாங்கள் இருக்கணும் இருக்கணும் என்று அவர்களாக ஒரு முடிவெடுத்துக் கொள்கின்றார்கள், அமர்ந்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வந்து கேட்கிறாங்க, ஏன் மகரிப் தொழுதுட்டு வெளியே போகலை அப்படின்னு கேட்கிறாங்க. இப்போ அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி உங்களோடவே நாங்கள் இஷா தொழுந்து இருக்கிறோம், அது வரைக்கும் மகரிப் இங்கேயே பள்ளியிலேயே தங்குவதாக நாங்கள் முடிவெடுத்துக் கொண்டோம் என்று. அவ்வளவு அல்லாஹ்வுடைய தூதர் அங்கே ஒரு செய்தியை பதிவு செய்கின்றார்கள். என்னவென்றால், நபி அவர்கள் வானத்தை பார்த்து பார்க்கின்றார்கள். உடனே அங்கிருந்த சஹாபாக்கள் வானத்தை நோக்குகின்றார்கள். சொன்னார்கள், இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் இருக்கின்றதே, இவைகளெல்லாம் இருக்கும் வரைக்கும் வானம் பாதுகாப்பாக இருக்கும், இவைகளெல்லாம் இருக்கும் வரைக்கும் வானம் பாதுகாப்பாக இருக்கும். நட்சத்திரங்கள் சென்று விட்டால் வானத்திற்கு வாக்களிக்கப்பட்டது வந்துவிடும் என்று சொன்னார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறானே, இதை சமா உன் ஃபத்தரத்து வைதல் கவாக்கிபுன் தசரத்து. மறுமையுடைய அடையாளத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது நட்ச வானங்கள் அது துண்டு துண்டாக ஆக்கப்பட்டு நட்சத்திரங்கள் எல்லாம் உதிர்ந்து விழுந்து விடும், அப்பொழுது மறுமை என்பது வந்துவிடும். அதே போன்றுதான் இந்த வானத்துக்கு நட்சத்திரங்கள் எப்படி பாதுகாப்பாக இருக்கின்றதோ அதை போன்று நான் உங்களுக்கு அமானிதமாக பாதுகாப்பாக இருக்கின்றேன். நான் இருக்கும் காலமெல்லாம் நீங்கள் பாதுகாப்பாக இந்த பூமியில இருப்பீர்கள். அதே போன்று நீங்கள் இந்த சமுதாயத்திற்கு பாதுகாப்பாக இருக்கின்றீர்கள். இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் இருக்கும் வரைக்கும் இந்த சமுதாயம் பாதுகாப்பாக இருக்கும். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இந்த சமுதாயத்தில் அதிகமான குழப்பங்கள் வராது, அதிகமான பிரச்சனைகள் வராது, மார்க்கத்தில் புதிது புதிதாக வரக்கூடியவைகள். ஏனென்றால் இதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றார்கள் மறுமையுடைய அடையாளத்தை பற்றி. மார்க்கத்தில் புதிது புதிதாக செய்திகள்லாம் உள்ளே வரும், மார்க்கத்துக்குள் குழப்பங்கள் ஏற்பட்டுவிடும், மார்க்கத்திலே எழுபத்தி ரெண்டு பிரிவுகள் ஏற்பட்டுவிடும். அதை போன்று ஒருவரை ஒருவர் தாக்கி கொள்வார்கள், கொலை வெறி தாக்குதல் எல்லாம் நடக்கும், முஸ்லிம்களுக்கு எதிராக பல்வேறு விதமான சூழ்ச்சிகள் நடக்கும், இதெல்லாம் நடக்கும். ஆனால் இதெல்லாம் நடக்காம இருக்கும், எது வரைக்கும் நடக்காம இருக்கும் என்று சொன்னால், என் தோழர்கள் இந்த இந்த பூமியில இருக்கும் வரைக்கும் இந்த சமுதாயத்திற்கு பாதுகாப்பு. என் தோழர்கள் எல்லாம் இறந்து விட்டால் அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டது, என் சமுதாயத்திற்கு வாக்க வாக்களிக்கப்பட்டது வந்துவிடும். என்னது? மறுமை வந்துவிடும். அந்த வாக்களிக்கப்பட்டது என்னது? இந்த சமுதாயத்திலே பல்வேறு விதமான குழப்பங்கள் ஏற்படும், இந்த சமுதாயத்திற்கு மத்தியில் பல பிளவுகள் ஏற்படும், இந்த சமுதாயத்திற்குள்ளே பல பிரச்சனைகள், மார்க்க அடிப்படையில் பல பிரச்சனை ஏற்பட்டு அதனால் பல பிரிவுகளாக மாறிவிடுவார்கள். எனவே நான் இருக்கும் வரைக்கும் நீங்க உங்களுக்கு பாதுகாப்பு, நீங்கள் வரைக்கும் இருக்க வரைக்கும் இந்த சமுதாயத்திற்கு பாதுகாப்பு. நீங்கள் எல்லாம் சென்று விட்டால் மறுமை என்று வாக்களிக்கப்பட்ட அந்த நாளுக்கு நாளுக்கு முன்பு என்னென்னவெல்லாம் ஏற்படும் என்று சொல்லியிருக்கின்றேனோ அவைகளெல்லாம் இந்த சமுதாயத்திற்கு ஏற்படும் என்று சொன்னார்கள். இன்று வரைக்கும் அதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்னலாம் வாக்களித்தார்களோ சஹாபாக்கள் சொன்னார்கள், நான் இறந்து விட்டால் பைத்துல் முகத்தஸ் வெற்றியடையும் என்று சொன்னார்கள். ரோம பாரசிய நாடுகள் எல்லாம் வெற்றியடையும் என்று சொன்னார்கள். அதெல்லாம் நடந்தது. அதே போன்று நான் இறந்து விட்டால் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் சொன்னார்கள், இவர்களுடைய காலத்தில் ஒரு பெரும் குழப்பம் ஏற்படும் என்று சொன்னார்கள். சஹாபாக்களுடைய அந்த காலத்திலே பெரும் குழப்பங்கள் ஏற்பட்டது. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் காலத்தில், அதற்கு பின்பு அலியுடைய காலத்தில், அதற்கு பின்பு சஹாபாக்கெல்லாம் இறந்ததற்கு பின்பு தாபியினுடைய காலங்கள் வருகின்றது. ஓரளவுக்கு மார்க்கம் பாதுகாப்பாக இருந்தது. தபு தாபியினுடைய காலங்கள் வருகின்றது. அப்பொழுதுதான் பிளவுகள், மதுகபுகள், அது இது என்று பல்வேறு விதமான பிரச்சனைகள் மார்க்கத்துக்குள்ளே ஏற்படுகின்றது. அதற்கடுத்து முஸ்லிம்களுக்குள்ளே பல பிரச்சனைகள் வருகின்றது. முஸ்லிம்களுக்கு எதிராக பல போர்கள் தொடுக்கப்படுகின்றது. இவையெல்லாம் கியாமத்துடைய அடையாளமாக இருக்கிறது என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒவ்வொன்றும் இன்று வரைக்கும் அது நடந்து கொண்டே இருக்கின்றது என்பதைத்தான் இந்த செய்தியின் மூலியமாக நாம் அறிகின்றோம். சுப்ஹான்.